Hi friends, welcome back to our YouTube channel PRABAS MATHS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு தகவல் அந்த GK சீரீஸில் இன்றைக்கி வந்து GST பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த குரூப் 4க்கு GSTலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த டாப்பிக்கை வந்து விடாமல் நல்லா படிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எது? பிரான்ஸு. எந்த வருஷன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, 1954. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 29 மார்ச் 2017 நிறைவேற்றப்பட்டது. இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண டேட் எது அப்படின்னா 1 ஜூலை 2017. மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. ஆன்சர் வந்து குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். கீழ்கண்டவற்றுள் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி என்பதன் பொருட்கள் யாவை? இது வந்து ஒரு மறைமுக வரியின் தொகுப்பாகும். கரெக்டு. இது ஒரே மாதிரியான தனி வரியாகும். இதுவும் கரெக்டு. மத்திய அரசால் மட்டுமே விதிக்கப்படுவதாகும். மாநில அரசும் வந்து விதிப்பாங்க, அதனால் இது வந்து தப்பு. அடுத்து நுகர்வு இறுதி புள்ளியில் செலுத்துவதாகும். இதுவும் கரெக்டு. ஏன்னா வந்து IGST பார்த்தோம் அப்படின்னா கன்சம்ஷன் எந்த இடத்துல இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து அந்த IGST வந்து போகும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 1, 2 மற்றும் 4. GST council பற்றிய பின்வரும் அறிக்கைகளில் எது உண்மை அல்லன்னு கொடுத்துருக்காங்க. உண்மை அல்ல அல்ல உண்மை, எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. GST council உறுப்பினர்கள் தங்களில் ஒருவரை கவுன்சிலின் துணைத் தலைவராக தேர்வு செய்கிறார்கள். இது கரெக்டு. GST கவுன்சிலின் ஒவ்வொரு முடிவும் கலந்து கொள்ளும் மற்றும் வாக்களிக்கும் உறுப்பினர்களின் வாக்குகளில் 3/2 பங்கிற்கு குறையாத கூட்டத்தால் எடுக்கப்படும். இது வந்து 3/2 பங்கு கிடையாது, 75% வந்து ப்ரெசன்ட் அண்ட் ஓட்டிங் இருக்கணும். அடுத்து GST கவுன்சிலின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பாதி பேர் அதன் கூட்டத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான நபரே பங்கு பெறுவர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோரம் வந்து பார்த்தீங்கன்னா 50% இருந்தால் போதும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, 3 தான் வந்து ஆன்சர் வரும். கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட் ட்ரூன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கொஷின் வந்து ட்ரூன்னு வரணும். ஆன்சர் வந்து சி. பின் வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? இது பொருட்கள் மற்றும் சேவைகள் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. அது சிங்கிள் டேக்ஸ் தான் கரெக்டு. அடுத்து வந்து ITC வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் கரெக்டு. தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வரி வந்து உண்டு. அப்போ இதுதான் வந்து தப்பு. இப்போ ஆன்சர் வந்து டி.
இந்த கொஷின் பார்த்தோம் அப்படின்னா பொருத்துக்களை கொடுத்துருக்காங்க. வீட்டு அத்தியாவசிய பொருட்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டு அத்தியாவசிய பொருட்களுக்கு வந்து GST வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ வந்து 5%. அப்போ ஆப்ஷன் வந்து பி வந்து வராது நமக்கு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கணிப்பொறி மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள். உணவு வகைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 12% வந்து கொடுக்குறாங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் வந்து டி வரும். அப்படி இல்லை அப்படின்னா லக்ஸரி ஐட்டமுக்கு வந்து 28% மேக்ஸிமம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதனால் வந்து ஆப்ஷன் வந்து டி தான் வரும். அதை வச்சு போட்டுக்கலாம். அடுத்து இந்த பொறுத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா வேட்டு பார்த்தோம்னா VAT, GST, sales tax, CGST, IGST கொடுத்துருக்காங்க. இப்போ ஐஜிஎஸ்டி பார்த்தோம் அப்படின்னா மாநில அரசுக்கு இடையேயான ஆப்ஷன் வந்து 4ன்னு இருக்குது. அப்போ ஈக்கு வந்து ஆப்ஷன் வந்து 4 வந்து 2 தான் வருது. சி வராது, ஏவும் வராது. ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று வரும். அடுத்து சிஜிஎஸ்டி பார்த்தோம் அப்படின்னா மாநிலத்துக்குள்ளே நடைபெற விற்பனைக்குள்ள மத்திய அரசால் வரி விதிக்கப்படுவதாகவும் வசூலிக்கப்படுவதாகவும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் வந்து ரெண்டுலேயுமே வந்து டியில் வந்து 5 இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வேட்டுன்றது முனை வரி தான், ஆனால் அடித்தள விளைவு இருக்காது. அப்போ வந்து ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா. அடுத்து GST பார்த்தோம் அப்படின்னா அடித்தள விளைவில்லாத ஒரு முனை வரி, அது வந்து ஆப்ஷன் வந்து ரெண்டாவதுல இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பி. வேட்டுக்கு வந்து அடித்தள விளைவில்லாத பல்முனை வரி, ஜிஎஸ்டிக்கு வந்து அடித்தள விளைவில்லாத ஒரு முனை வரி, விற்பனை வரிக்கு வந்து பார்த்தோம்னா அடித்தள விலை உள்ள பல்முனை வரியாகும். சிஜிஎஸ்டிக்கு பார்த்தோம் அப்படின்னா மாநிலத்துக்கு உள்ளே நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகவும், ஐஜிஎஸ்டி பார்த்தோம் அப்படின்னா மாநில அரசுகளுக்கு இடையேயான விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும். மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டி உள்ள ஐ என்பதன் விரிவாக்கம் யாது? ஐ வந்து இன்டகிரேட்டட் GST, இன்டகிரேட்டட் அப்படின்றது ஆப்ஷன் வந்து சி. கண்டவற்றுள் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியின் நன்மைகள் யாவை? அடுக்கு வரி விளைவுகளை நீக்குகிறது. இதுக்காக தான் வந்து மெயினாக வந்து GST வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இது வந்து கரெக்டு. பொருட்கள் மற்றும் பணிகளுக்கு ஒரே மாதிரியான வரி, ஒரே மாதிரியான வரி தான் கரெக்டு. மத்திய மாநிலங்கள் இணைந்து வரி முடிவுகளை எடுக்கிறது, இதுவும் கரெக்டு. அப்போ ஆப்ஷன் வந்து மூணுமே வரும். ஆப்ஷன் வந்து D. Chairman of GST council, chairman of GST council யார் அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர். இது வந்து GST council வந்து 101 amendment act, goods and service tax implemented வந்து ஜூலை 1, 2017. சரக்கு மற்றும் சேவை வரி டேஸ் இலக்கை அடிப்படையாக கொண்டது. பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வு, consumption of goods and service based on destination தான் கரெக்ட். சரக்கு மற்றும் சேவை வரி என்பது இது ஒரு மறைமுக வரி.
எந்த கமிட்டி வந்து GSTயை வந்து இந்தியாவில் முன்மொழிந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா Vijay Kelkar task force committee 2004 வந்து சொல்லியிருப்பாங்க. 2004. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு 2017 வரப்பட்ட புதிய வரி எது? சரக்கு மற்றும் சேவை வரி, goods and service tax. GST உள்ளடக்கம் என்பது எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. 3 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா CGST, SGST, IGST. இந்த GST சம்மந்தமான புக்கில் இருக்க கண்டென்ட் எல்லாமே ஒரே இடத்துல எடுத்து ப்ளஸ் இந்த கொஷினோட நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து இதை எடுத்துக்கலாம். லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அந்த